சென்னையில் ரேபிடோ இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக ஓட்டியதை தட்டி கேட்ட பயணியை ஓட்டுநர் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராஜசேகர் என்பவர் திருவல்லிக்கேணியில் இருந்து நுங்கம்பாக்கத்திற்கு ரேபிடோ இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்தபோது வாகனத்தை இயக்கிய கிதியோன் என்பவர் அதிவேகமாக சென்று கர்ப்பிணி மற்றும் பொதுமக்களை மோதுவது போல் சென்றார். இதையடுத்து பயணத்தை ரத்து செய்வதாக ராஜசேகர் கூறியதால் கோபமடைந்த கிதியோன் அவரை கைகளாலும் ஹெல்மெட்டாலும் தாக்கியுள்ளார். பணியில் இருந்த போக்குவரத்து போலீசார் அவரை பிடித்து சிந்தாதிரிப்பேட்டை போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
நாகையில் உள்ள வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள அறுநூறு கிலோ கடல் அட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். நாகப்பட்டினத்தில் இருந்து தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகள் இலங்கைக்கு கடத்தப்படுவதாக கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து நாகை சால்ட் ரோட்டில் உள்ள வீட்டை போலீசார் சுற்றி வளைத்தனர். தகவல் அறிந்து அங்கிருந்தவர்கள் தப்பி ஓடிய நிலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள அறுநூறு கிலோ கடல் அட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.